சுதந்திர போராட்ட வீராங்கனை அஞ்சலை அம்மாளின் பிறந்த நாள் அரசு விழாவாக கொண்டாடப்படும் என அறிவிக்கப்பட்டதையொட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு அஞ்சலை அம்மாளின் உறவினர்கள் நேரில் நன்றி தெரிவித்தனர். சுதந்திர போராட்ட வீராங்கனை அஞ்சலை அம்மாளின் பிறந்த நாளான ஜூன் ஒன்றாம் தேதி அரசு விழாவாக கொண்டாடப்படும் என சட்டசபையில் தமிழ்நாடு அரசு அறிவித்தது. இதனையொட்டி சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை தியாகி அஞ்சலை அம்மாளின் குடும்பத்தினர் நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்தனர். அப்போது தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நலவாரிய தலைவர் பொன்குமார் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
என்னுடைய பாட்டி, அதாவது அம்மாவின் அம்மா திருமதி தியாகி அஞ்சலையம்மாள் அவர்களின் உருவச்சிலையை தமிழக அரசு சென்ற வருடம் ரெண்டு பதினொன்று இருபத்தி மூணு அன்று கடலூர் முதுநகரில் திறந்து வைத்தார்கள். அதற்காகவும் நாங்கள் நன்றி சொல்லிக்கொண்டோம். இப்பொழுது சென்ற வாரம் சட்டசபையில் அவர்களுடைய பிறந்த நாள் ஜூன் ஒன்றாம் தேதியை அரசு விழாவாக நடத்தி கொண்டாட வேண்டும் என்று ஆணையிட்டுள்ளார்கள். அதற்காகவும் நாங்கள் குடும்பத்தின் சார்பாக இந்த நேரத்தில் தமிழக அரசிற்கும் தமிழக முதல்வர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை காணிக்கையாக்குகிறோம்.